சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ஏமனை உலுக்கிய குண்டு வெடிப்புகள் போட்டு தாக்கிய அமெரிக்கா, பிரிட்டன், மீண்டும் மீண்டும் இஸ்ரேலுக்கு இலக்காகும் கமால் அத்வான் மருத்துவமனை வலுக்கும் கண்டனம், பொறுமை இழந்த ஜெலன்ஸ்கி Russia வுக்கு எதிராக திட்டமிடப்படும் வான்வழி தாக்குதல்கள், அமெரிக்க பாணியில் Russia வில் நடத்தப்பட்ட தாக்குதல், அதிர்ந்த நகரங்கள், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். ஏமன் தலைநகர் சனாவில் ஹவுதிகளின் கட்டுப்பாட்டு பகுதிகள் மீது அமெரிக்க ராணுவம் தாக்குதல் நடத்தியதாக கூறியுள்ளது. காசாவிற்கு சார்பாக ஹவுதி படைகள் டெல் அவிவ் மீது ஏவுகணைகளை ஏவின. இந்நிலையில் லெபனானில் ஹிஸ்புல்லா மீதான தாக்குதல்களும் syria வில் அல் அசாத்தின் வீழ்ச்சியும் ஹவுதிகளின் முக்கிய நட்பு நாடான ஈரானை மேலும் அழுத்தத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இஸ்ரேலில் இருந்து இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேரை பணைய கைதிகளாக காசா முனைக்கு ஹமாஸ் கடத்தி சென்றது. இதனையடுத்து ஹமாஸ் ஆயுத குழு மீது போர் அறிவித்த இஸ்ரேல் நூற்றி பதினேழு பணைய கைதிகளை உயிருடன் மீட்டுள்ளது. அதேபோல் ஹமாஸ் ஆயுத குழுவினர்களால் கடத்தப்பட்டு கொல்லப்பட்ட பணைய கைதிகளின் உடல்களும் மீட்கப்பட்டுள்ளன. ஆனால் நூற்றி ஒரு இஸ்ரேலியர்கள் ஹமாஸ் வசம் பணைய கைதிகளாக உள்ளனர் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதில் பலர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதேவேளை இந்த போரில் காசாவில் ஹமாஸ் ஆயுத குழுவினர் உட்பட நாற்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். அதேபோல் மேற்கு கரையில் ஏற்பட்ட மோதலில் எழுநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இருதரப்பும் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனிடையே இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரில் ஹமாஸ் ஆயுத குழுவினருக்கு ஏமனில் செயல்பட்டு வரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் லெபனானில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லாக்களும் ஆதரவு அளித்து வருகின்றனர். இந்த குழுக்களுக்கு ஈரான் ஆதரவளித்து வருகிறது. இதனால் இஸ்ரேலுக்கு சார்பாக அமெரிக்கா, பிரிட்டன் ஹவுதிகளை எதிர்த்து தாக்குதலில் ஈடுபட்டு வருகிறது. தலைநகர் சனா முழுவதும் குண்டுவெடிப்பு சத்தம் கேட்டுள்ளது. இதன்படி அமெரிக்க மற்றும் பிரிட்டிஷ் படைகள் தலைநகருக்கு தெற்கே உள்ள ஒட்டன் மலைகள் மற்றும் தலைநகரின் கிழக்கே உள்ள மற்ற மலைகள் மீது குண்டு வீசி தாக்குதல் நடத்தியதாக ஹவுதி செய்திகள் கூறுகின்றன. ஒட்டன் மலைப்பகுதியில் முன்னர் பாலம் ஒன்று குண்டு வீசி தாக்கப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுவரை ஹவுதிகள் அமெரிக்க பிரிட்டிஷ் ராணுவ தாக்குதல்கள் காசாவில் உள்ள போராளிகளுக்கு ஆதரவளிக்கும் அவர்களின் திறனை குறைமதிப்பிற்கு உட்படுத்துவதை நோக்கமாக கொண்டதாக கூறுகிறார்கள். ஆனால் இந்த பிரச்சாரம் அதன் இலக்குகளை அடையாது என்று அவர்கள் கூறுகிறார்கள். காசா மக்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டுவரவும் பலஸ்தீனியர்களுக்கு எதிரான முற்றுகையை நீக்கவும் அமெரிக்காவும் இங்கிலாந்தும் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று ஹவுதிகள் கூறுகின்றனர்.
காசா பகுதியில் முற்றுகையிடப்பட்ட கமால் அத்வான் மருத்துவமனையின் மீது இஸ்ரேலிய படைகள் மேலும் தாக்குதல்களை நடத்துகின்றன. இந்த வசதியை ட்ரோன்கள் மற்றும் டாங்கிகள் மூலம் சுற்றி வளைத்து உள்ளேயும் அருகிலுள்ள மக்களையும் தப்பியோடுமாறு உத்தரவிட்டது. கமால் அத்வான் மருத்துவமனையின் இயக்குனர் ஹூசம் அபு சஃபியா முன்னெச்சரிக்கையின்றி பல்வேறு வகையான ஆயுதங்களை கொண்டு கமால் அத்வான் மருத்துவமனையை இஸ்ரேலிய ராணுவம் குறிவைத்துள்ளது. நாங்கள் நேரடியாக இஸ்ரேல் ராணுவத்தால் தாக்கப்படுகிறோம். இஸ்ரேலின் இந்த தாக்குதலில் ஐசியு பிரிவு, மகப்பேறு மற்றும் நர்சிங் பிரிவுகள் இலக்காகின்றன என தெரிவித்துள்ளது. இந்நிலையில் டபிள்யூ எச் ஓ தலைவர் கமால் அத்வான் அருகே உடனடி போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார். இதேவேளை இந்த மருத்துவமனை மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் பற்றிய அறிக்கைகள் ஆழ்ந்த கவலையை ஏற்படுத்துகிறது என்றும் அவர் விவரித்துள்ளார். மருத்துவமனை நீண்ட காலமாக சண்டையின் மத்தியில் உள்ளது மற்றும் நோயாளிகளின் உயிருக்கு ஆபத்து உள்ளது என்று உலக சுகாதார அமைப்பின் தலைவர் எக்ஸில் தெரிவித்தார். முன்பு தெரிவித்தது போல் மருத்துவமனையின் மருத்துவர்கள் கூறுகையில் இஸ்ரேலிய டாங்கிகள் மற்றும் ட்ரோன்கள் மருத்துவமனையை சுற்றி வளைத்து அந்த வசதியின் மீது நேரடியாக துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக களத்தில் இருக்கும் செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. மறுபுறம் உக்ரைன் தயாரித்துள்ள அதிநவீன தீவிரமான ஆயுதங்களை அதிகரித்தும் அமெரிக்க மற்றும் பிரிட்டனிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஆயுதங்களை கொண்டும் Russia வுக்கு எதிராக பயன்படுத்தி தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இது உக்ரைனின் மக்களுக்கு எதிராக பயங்கர தாக்குதல்களை மேற்கொள்கின்ற ரஷ்ய இராணுவ தளங்களை மற்றும் உள்கட்டமைப்புகளை குறிவைத்து தாக்குவதற்கான நடவடிக்கையாக ஜெலன்ஸ்கி தெரிவித்தார். தெற்கு உக்ரைனில் உள்ள ஹெர்சன் நகரில் நேற்றைய தினம் ஒரு புற்றுநோய் மருத்துவமனை மீது Russia தாக்குதல் நடத்தியது. அதிர்ஷ்டவசமாக நோயாளிகள் மற்றும் மருத்துவர்கள் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை என்றார் ஜெலன்ஸ்கி. கடந்த வாரம் மட்டும் ஐநூற்றி ஐம்பது போர் ட்ரோன்கள் மற்றும் இருபதுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை உக்ரைன் மீது தாக்குதல் நடத்த பயன்படுத்தியதாக ஜெலன்ஸ்கி தனது எக்ஸ் பதிவில் தெரிவித்தார். சமீபத்தில் உக்ரைன் தனது எல்லையிலிருந்து ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள Russia வின் மாபெரும் நகரமான காசான் மீது ட்ரோன் தாக்குதலை நடத்தியது. உயரமான குடியிருப்பு கட்டடங்கள் தாக்குதலுக்கு உள்ளான நிலையில் அங்குள்ள இராணுவ இலக்குகள் குறித்து எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. பல வருடங்களாக Russia வை எதிர்த்து உக்ரைன் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதில் தான் கண்டுபிடித்த ஆயுதங்களுடன் அமெரிக்க, பிரிட்டன் போன்ற ஆதரவு நாடுகள் கொடுத்த ஆயுதங்களையும் பயன்படுத்தி Russia மீது தாக்குதல்களை அதிகரித்துள்ளது. முக்கிய இராணுவ தளங்கள், வளங்கள், வழிகள் மற்றும் தொழில்துறை நிலைகள் தாக்குதலுக்குள்ளாகின்றன. இந்த நடவடிக்கைகள் உக்ரைனின் தற்காப்பு திட்டங்களை வலுப்படுத்தும் முயற்சியாக அமைந்துள்ளதுடன் தொடர்ந்தும் இந்த பிரச்சினைகள் தீவிரமாகும் சூழல் நிலவுகிறது. அடுத்து கடந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினோராம் திகதி அமெரிக்காவின் உலக வர்த்தக மைய கட்டடத்தின் மீது இரண்டு விமானங்களை மோதச் செய்து நடத்தப்பட்ட தாக்குதல்கள் போல Russia வில் ஆளில்லா விமானங்கள் மூலம் நேற்றைய தினம் தாக்குதல் நடத்தப்பட்டது பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. Russia வின் கசான் நகரத்தில் உள்ள உயர்ந்த கட்டடமே இவ்வாறு ஆளில்லா விமானங்களால் தாக்கப்பட்டுள்ளது.
கசானில் அதிகாரிகள் தாக்கப்பட்ட கட்டடங்களில் இருந்து மக்களை வெளியேற்றி வருகின்றனர். ட்ரோன் தாக்குதல்கள் உக்ரைனால் நடத்தப்பட்டதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் கூறியது. ஆனால் உக்ரைன் அதிகாரிகள் இது குறித்து இதுவரை எந்த அறிக்கையும் வெளியிடவில்லை. நகரின் குடியிருப்பு பகுதிகளை ட்ரோன்கள் குறிவைத்ததாக கசான் மேஜர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.